சீமானை சும்மா விட மாட்டோம் என களத்தில் குதித்த திராவிட கூட்டம் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் பாரதியார் அவர்களுக்காக நினைவை போற்றக்கூடிய ஒரு சிறப்பான சம்பவத்தை முன்னெடுத்திருந்தார். அதில் முழுக்க முழுக்க பாரதியாரை பற்றி பேசிய அவர் அதே நேரத்தில் யாரை தமிழ்நாட்டுடைய பிம்பமாக காட்டி இந்த இடத்துல மக்களை எல்லாம் ஏமாற்றி ஓட்டை வாங்கி கொண்டிருக்கிறார்கள் இந்த திராவிட கூட்டங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவரையும் அடிக்க வேண்டிய காலம் வந்து விட்டதுன்னு சொல்லிட்டு நேரடியாக பெரியார் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க அவருடைய வன்ம வார்த்தைகளை சொல்லியே எல்லா விஷயத்தையும் போட்டு உடச்சிருந்தார். அதுவும் குறிப்பாக நேரடியாக பேராசிரியர் சுபவீ இருக்கார் பார்த்தீங்களா, அவரையே கேளுங்க அப்படிங்கிற மாதிரி அண்ணன் சீமான் அவர்கள் மேடையிலே அந்த விஷயத்தை பதிவு பண்ணார். இதை பார்த்த உடனே வந்து இந்த திராவிட கூட்டம் மறந்துடாதீங்க, இந்த சுபவிங்கிற நபர் வந்து சில வருடங்களுக்கு முன்பு பேசும்போது சீமான் என்ப பெயரை கூட அவர் உச்சரிக்கவில்லை. காரணம் என்ன தெரியுமா? அவர் பெயரை சொல்லி சீமான் புகழடைந்துருவாராம். அதனால் சீமான் அவர் பெயரை சொல்லக்கூட விருப்பமில்லை, நம்ம சொல்லி அவங்கள ஃபேமஸ் ஆக்க வேணான்னார். அதன் பிறகு அவர் பேசும்போது என்னை விட அவருக்குத்தான் கூட்டம் அதிகம் வரும், அதில் மாற்று கருத்து ஒன்றும் கிடையாது, அதுதான் அதிகமாக இருக்கும் கூட அப்படின்னு ஏற்றுக்கொண்ட அந்த நபர் இப்போ பெரியார் அவர்களே கிழிச்சு தொங்க விட்டுட்டார் சீமானை. இனிமேலும் நம்ம கம்முன்னு இருந்தோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருக்கிற கூட்டமெல்லாம் தெளிவடைந்து போய்விடுவார்கள் அப்படின்னு அவருடைய இயக்கம் இருக்குது. அவருடைய இயக்கம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? திராவிட இயக்க தமிழர் பேரவை. அதான் கருவாட்டு சாம்பாருங்கிற மாதிரியே தான் பெரியாரை இழிவுபடுத்தும் சீமானை கண்டித்து யார் பேரை சொல்லவே முடியாது, சொல்லி பப்ளிஷ் பண்ணக்கூடாதுன்னு பேசின அந்த ஆள் இன்னைக்கு அவருக்காக ஒரு தனி பொதுக்கூட்டம் கண் கண்டனம் தெரிவிப்பதற்காக நடத்துகிற நிலமை வந்துடுச்சு பார்த்தீங்களா? இந்த நிகழ்வு ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அப்போ நடைபெறுகிறது, மாலை ஆறு மணிக்கு. இதில் யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு மிக முக்கியமான விஷயம். கண்டன உரையை வந்து சுபவீ அவர்கள் வந்து செய்கிறாங்க. இதில் வந்து பசும் பொன் பாண்டியன் அவர் ஒருத்தர் வராராம். அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். முழுக்க முழுக்க அவர் பேசிய அத்தனை கருத்துக்கும் எதிராக இருக்கக்கூடியவர். ஆனால் இவர் வந்து பார்த்திங்கன்னா அந்த அந்த இன மக்களுக்கு இவர்தான் எல்லாம் அப்படிங்கிற மாதிரி நின்று பேசிக்கிட்டு கொண்டு இருக்கக்கூடிய ஒரு நபர். யூடியூப் ரூட்டர்ஸ் மைனர், இவரையும் நிச்சயமாக எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு இடத்துலையும் அடி வாங்கிட்டு இருக்க அந்த ஆள் தான். அதன் பிறகு இந்திரகுமார் தேரடி, இவர் புதுசாக இப்போ தான் இறங்கியிருக்காரு. விஜய் அவர்களை எதிர்த்து எதிர்த்து பேசி சில இடத்துல வந்து அவருடைய முகம் தெரிந்தது. அண்ணன் சீமான் அவர்களையும் தொடர்ச்சியாக எதிர்த்து கொண்டு வருகிறார். இது எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த படத்தில் கீழே ஒரு வார்த்தை இருக்குது, அதை கவனிச்சிங்களா? திராவிட கூட்டமே திரண்டெழுக அப்படிங்கிற மாதிரி பதிவு பண்ணியிருக்காங்க. அப்போ நிச்சயமாக அங்கே கூட்டம் வர போகிறது இல்லைன்னு மட்டும் நமக்கு தெரியும். ஏன்னா இங்கே யார் திராவிடம்னு சொல்லிட்டு அந்த திராவிட கட்சிக்கு ஓட்டு போடுறவங்களை கேட்டால் கூட அவர்களுக்கே தெரியாது, தலைவனுக்கே தெரியல, அவர்களுக்கு எப்படி தெரிய போகுது அப்படிங்கிற ஒரு பதில் தான் நம்மக்கிட்டையும் இருக்குது. இவர்களுடைய இந்த கண்டன பொதுக்கூட்டம் பற்றி உங்களது பார்வைகள் என்ன அப்படிங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிட்டுடுங்க.